ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி அறுபத்தி ஐந்தாவது நாமாவளியாக ஓம் தாபக்னாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி துயரத்தை அழிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. பக்தர்கள் அடியார்களுடைய துயரத்தை அழிப்பதற்காகவே, தேவர்கள் முதலான அனைத்து உயிர்களுடைய துயரத்தை அழிப்பதற்காகவே திரு அவதாரம் செய்தவர் குமார பரமேஸ்வரன். அப்பேற்பட்ட அந்த இறைவன் எல்லா விதமான துயரங்களை எல்லாம் போக்கக்கூடிய ஞானத்தை கொடுக்கிறார், அசுர சக்திகளை அழிக்கிறார். தாபஹா அப்படின்னாலே சூடு, துன்பம், வேதனை, மனக்கஷ்டம், துக்கம் இதெல்லாம் குறிக்கும். அப்படி ஒவ்வொரு உயிர்களும் எத்தனையோ பிறப்பெடுத்து பல துன்பங்கள் அடைகிறது. அந்த துன்பங்களை போக்குறதுக்கான ஞானத்தை இறையருளானது நமக்கு கொடுக்குது. அப்போ அந்த இறையருள் வந்தால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் விலகிவிடும், எப்பேற்பட்ட துன்பத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தியானது வெளிப்படும். அதனால்தான் இறைவனுடைய அருள் நமக்கு துணையாக இருக்கும். அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய அருளை வேண்டி அடியார்களெல்லாம் இறைவன்கிட்ட சரணாகதி அடைகிறார். அப்படி அந்த சரணாகதி அடையும் பொழுது எல்லா துன்பங்களிலிருந்தெல்லாம் விடுபடக்கூடிய ஞானமானது பிரகாசிக்கும். அறிவால் அறிந்து உனதிருதால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே அப்படின்னா அடியார்கள் பாடியிருக்கா. அப்போ எல்லா துன்பங்களிலிருந்தெல்லாம் போக்கக்கூடிய அந்த ஞானத்தை முருகப்பெருமான் கொடுப்பாராம். அப்படி அந்த முருகனுடைய அருளால் இந்த பூமியில் இந்த ஆத்மா பல துன்பங்கள் எடுக்குது, எத்தனையோ பிறப்பு எடுத்து அதில் எல்லா விதமான மாற்றத்தை எல்லாம் அடையுது. அதனால தான் திருப்புகழ் அழகாக கேட்பார், இளைப்பும் முசிப்பும் அவஸ்தையுமாய் எடுத்து குலைப்பொடு பித்தமும் மேல்கொல தலையிட்ட விதிப்படி அதனாலே மேதினிக்குள் அபத்தன் என பல பாடுபட்டு புழுக்கொள் மலக்குகை வீடு கட்டியிருக்கும் எனக்கு நின் அருள் தாராய் அப்படின்றார். அப்படி இந்த ஜீவன் இந்த உடம்புல இருந்து இவ்வளோ துன்பங்களை அடைகிறது. உன்னுடைய அருள் கிடைத்தால், ஞானமானது வெளிப்படும் பொழுது எனக்கு உன்னுடைய அருளானது எளிதாக கிடைக்கும். இறையருள் கிடைச்சதுன்னா எப்பேற்பட்ட துன்பங்களும் எப்படி அந்த முருகப்பெருமானுடைய வேலால் அந்த கிரௌஞ்ச மலையானது எப்படி பிளந்ததோ அது மாதிரி மனித ஜீவ வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் அழிக்கப்படுமா. அப்பேற்பட்ட அந்த துயரத்தை அழிப்பவர் முருகப்பெருமான் அப்படின்றத தான் அந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் தாபக்னாய நமாஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.